Hi hello hi. இன்னைக்கு நாங்கள் என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பீஃப் கிரேவி தான் பண்ண போகிறோம். பீஃப் வந்துட்டு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த பீஃபுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஆனியன், ஸ்மால் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்மால் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ரெண்டில் கூட கொண்டு வா, அப்படியே வேணுமா?
பெரிய வெங்காயமும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்மால் ஆனியன் வந்து நிறைய போட முடியாது, எனக்கு வந்து அது ரொம்ப விரிக்க வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் வேணும் அப்படின்னா, மஞ்சத்தூள், மெயினாக உள்ளது வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். எல்லா இதுக்குமே நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் மெயினாக வந்து இதுக்கு என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து சாதாரண வீட்டு குழம்பு மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் உப்பு. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூடாது. நம்ம அடிப்பேன். ஆமாம், சரிம்மா. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். சரி பாப்பா, நாங்கள் பாப்பாவுக்கு சொல்லி கொடுப்பேன். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். என்ன ஃபோன் கீழே வந்துடும். இருக்கு வரேன்.
சும்மா கைசில் நான் வேறு பண்ணுறோம்.
இவன் வந்து கொட்டிடுவாங்க. இப்போ வந்து பாப்பா கீழே இறங்கிக்கோங்க. இப்போ அந்த சட்டி வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்து நம்ம பீஃப் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். கிரேவிக்கு பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ஆயில் வந்து அதிகமாக தான் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எனக்கு இப்போ வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறோம். சோம்பு, கசகசா, ஒரு ஸ்மால் சைஸ் பட்டை,
என்ன சோத்து போனோம்.
இப்போ ஸ்பைசஸ் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். கிரேவிக்கு வந்து ஆனியன் வந்து அதிகமாக ஆட் பண்ணாதான் அது நல்லா வெந்து வரும்போது கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அதை நல்லா வதக்கிக்கிறோம். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். சுடும்ல? ஆ, அம்மா பண்ணுறேன். சுடும்ல? அம்மா அடிப்பண்ணா சுற்றும் பாப்பாக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் வந்து மாறி இருக்கு.
ஆனியன் கலர் மாறி வரும்போது நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து எப்போவுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ அடுத்து அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். சுடும்பா. ஆ போட்டாச்சு. அப்புறம் இதோட தக்காளி போடுவோம், சரியா? இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்மெல் வந்து நல்லா போகும். மஞ்சள் போடணுமா? பாப்பாவுக்கு சமையல் தெரியுமா? Very good. இல்லை சார். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா வதக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து லிட் க்ளோஸ் பண்ணி தக்காளி வந்து வதங்க வச்சுருவோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டும்.
இதுதான் வந்து நம்ம வந்து அவிச்சு வச்ச பீஃபு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து வெந்திருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் போல் வேக வச்சேன். ஏன்னா மட்டன் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். பீஃபுங்கிற போது நல்லா வேக வைக்கணும். இப்போ நம்ம பேபிஸ்க்குலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே முழுங்கிடுவாங்க. அதுக்காக நல்லா நான் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கொழுப்பு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தக்காளி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வேக வச்சுருக்க பீஃப் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பீஃப் வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வந்து இந்த ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு நல்லா ஆயிலோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கண்ணில் பட்டுரும். காரம் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கிற ஒரு குழம்பு மசாலா தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கண்ணில் பட்டுரும். அப்புறம் வந்து மஞ்சள் தூள் போட்டுருங்க. அப்புறம் மெயினாக வந்து எல்லா ஃபுட்டுக்குமே உப்பு தான். உப்பு தேவையான அளவு. நான் மூடி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா அப்ளை ஆகணும், நல்லா வதக்கணும். சுடும்.
அடி வேணுமா? எனக்கு தெரிஞ்சு நீ இவ்வளோ ஸ்கூலில் விட்டுட்டு வந்தால் தான் உனக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நான் க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாஸ் பண்ணலாம்.
இப்போ அதை வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஆயிலை வந்து மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து லைட்டாக தண்ணி, நம்ம வந்து ஆல்ரெடி கறி வந்து வேக வச்சுருக்கோம். அந்த குக்கரையே ரொம்ப தண்ணி ஊற்றல பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா கிரேவிங்கும் போது நமக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது தான். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து கறிலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து கறியில் இறங்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். திரும்பவும் இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைப்போம். பார்க்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி கம்மியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
முடிஞ்சா?
ம்.